வணக்கமுங்க. இந்த மாதிரி பொம்மை பார்த்து டக்குன்னு ரெண்டு எடுத்து வச்சு சொல்லுங்க. எத்தனை வயசானாலும் அந்த பொம்மையை பார்த்து நாமளும் குழந்தை பருவத்துக்கே போயிடுறோம். சேரீ விதவிதமாக இருந்தது. அக்கா இதெல்லாம் என்ன ரேட்டு வரும்னு கேட்டால் 900 ரூபான்னு தான் போட்டிருக்காங்க. அங்கே பாருங்க தம்பி, மேலே ஒரு சின்ன போர்டு வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. டீ ஷர்ட்டுங்க சூப்பராக இருந்தது. எடுத்து வச்சு பார்த்தேன், நமக்கு ஆகுமா அப்படின்னு. நமக்கு பிடிச்சி முடிக்காமல் தான் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தா என்னோடய அளவுலேயும் இருந்ததுங்க. அப்புறம் இதெல்லாம் பாட்டு இந்த பக்கம் பார்த்தா ஷூஸுங்க 1700 ரூபாய்க்கு அப்படியே கலர் கலராக கலர் கலர் எந்த கலரில் வேணாலும் எடுத்துக்கலாம் போல் இருக்குது. அந்தளவுக்கு கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. 999 ரூபாய்க்கு ஷர்ட் அப்படின்னு சொல்லி சுற்றி போட்டிருந்தாங்க. விதவிதமாக விதவிதமாக எந்த கலரில் இல்லைன்னு கேட்குற அளவுக்கு இருந்ததுன்னா பார்த்துங்களேன். அப்படியே பார்த்துட்டே இந்த பக்கம் வந்தால் ஷூ சாக்ஸ் தனியாக வச்சுருந்தாங்க. 450 ரூபாய்க்கு டீ ஷர்ட்டுங்க. அப்போலே வந்து நம்ம பாக்கெட் இல்லாத டிஷர்ட் பார்த்தோம். இப்போ பாக்கெட்டோட டிஷர்ட் மஞ்சள் மஞ்சளே நம்ம ஈரோட்டுக்கு ஏற்ற மாதிரி மஞ்சள் கலர் இல்லைங்க ஷூட்டுங்க. அதாவது 1200 ரூபா தான் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேங்க. தெலுங்கு ஹீரோக்கள்லாம் போடுவாங்களே அந்த மாதிரி கலர் கலராக கலர் கலராக பாக்ஸ் பாக்ஸாக. எனக்கு எப்பவுமே இந்த பாக்ஸ் கலர் பிடிக்குங்க. பாக்ஸ் பாக்ஸாக இருந்துங்க ஷூட் வச்சுருந்தாங்க. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜீன்ஸுங்க. ஒரு சின்ன சின்ன கலர் வேரியேஷன் தானுங்க. ப்ளூ கலர்லேயும் இத்தனை பேண்ட்டா, பிளாக் கலரில் இவ்வளோ இத்தனை பேண்டா அப்படிங்கிற மாதிரி ஜீன்ஸ் கலெக்ஷன் பாட்டை கிளப்பி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வந்துக்கிட்டு இருந்தால் செப்பல்ஸுங்க. அப்படியே எடுத்து அப்படியே மாட்டிட்டு போகிற மாதிரிங்க. 450 ரூபாய்ன்னு விதவிதமாக எதை எடுக்கிறது எதை வேண்டாங்கிற மாதிரி அப்படியே அச்சில் ஊற்றி கொண்டாந்து ஓட்ட மாதிரி அப்படியே பூரா செப்பலுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தா பெரிய பெட்ஜெட்டு. அதை எடுங்க மாப்பிள்ள விரித்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா பெட்ஜெட்டுக்கு ஃபுல்லாக நாமளே போயிட மாட்டேங்குது. பாருங்கள் அகலத்தை பாருங்கள். சரி எடுத்து விரித்து பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நாம் எப்போவுமே சென்னிமலை தான் போய் எடுக்கிறது வழக்கமுங்க. இன்றைக்கி போய் பார்த்தா பெட்ஜெட்டு பூ பூவாக நமக்கு பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி பூ போட்ட கலர் பிடிக்குங்க. 750 ரூபாயின்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி மேட் பாருங்கள், சூப்பராக இருந்தது. என்ன கலர் வேணுமோ நம்ம அந்த கலரில் எடுத்துக்கலாம். உங்க குறிப்பாக அதுதான் 300 ரூபா. நம்ம ஈரோட்லிங்க. இது எங்கேன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இது நம்ம ஈரோட்லிங்க. இதே மாதிரி தான் நான் இன்ஸ்டாவில் வீடியோ பார்த்துட்டு தான் நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போனேங்க. அதாவது ஜூலை 25, 26, 27 3 நாள் நடக்குதுங்க. இது எந்த இடம்னு நான் சொல்கிறேன் இருங்க. இங்கே பாருங்க, டவலு கலர்ஃபுல்லாக இருக்குது. எடுங்க மாப்பிள்ள, ஃபஸ்ட்டு டவலை பார்த்தல. 4 உயரத்துக்கு ஒரு டவலுங்க 400 ரூபாய்ங்க. எதுக்காகனா நான் ஒரு பொருளை காட்டி அந்த விலையை காமிச்சிட்டோம்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா தெரியுங்க. இது 300 ரூபாய்ங்க. சின்ன சின்ன குழந்தைகளுக்கு பாப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ட்ரெஸ் கொண்டாந்து வச்சுருந்தாங்க. 200 ரூபா தான். எது எடுத்தாலும் 200 ரூபாய்ன்னு சென்டரில் போர்டை வச்சு துணி சுற்றியும் துணியை வச்சிடுறாங்க. இது எவ்வளோன்னு பார்த்தலாங்களா? ஒரே ஒரு 99 ரூபா ஒரு பீஸுங்க. டிஷர்ட் பாருங்கள், சின்ன பசங்களுக்கு கலர் கலராக ஜம்முன்னு கொண்டாந்து வச்சுருந்தாங்க. பிரிண்ட்டு நினச்ச பிரிண்ட்டையெல்லாம் ஓட்டி நினச்ச கலர்லாம் டிஷர்ட்டை கொண்டாந்து வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வயசுலேயும் டிஷர்ட் இருந்தது. ஆஃப் கை வேணாலும் ஆஃப் கை எடுத்துக்கலாம், ஃபுல் கை வேணாலும் ஃபுல் கை எடுத்துக்கலாமுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளவு? 300 ரூபாய்ங்க. பாட்டு இந்த பக்கம் வந்தால் இது சொட்டரும் இல்லாமல் சட்டம் இல்லாமல் இருந்ததுங்க. கலர் கலராக இருந்தது. இடம் பார்க்குறக்கு அருமையாக இருக்கே. சொட்டரம் தான் நல்லா டைட்டாக இருந்திருக்குங்க. நல்லா சந்து சந்தாக டிசைனாக நல்லா மாடலாகவும் இருந்ததுங்க ஷர்ட்டு. அதே மாதிரி ஃபேண்ட்டுங்க. லேடிஸ் தகுந்த லேடிஸ் தனியாக ஒரு செக்ஷன் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு பெண்களுக்கு தகுந்த அவங்க உடையெல்லாம் தனியாக வச்சுருந்தாங்க. குழந்தைகளுக்கு வேணுங்கிற இந்த பொம்மைங்க, அடாடாடா பொம்மை பார்த்து நம்ம குழந்தை பருவத்துக்கே போயிடும் போங்க. நாமளும் பழைய ஞாபகத்தில் அந்த பொம்மை எடுத்து கையில் வச்சு ஒரு வீடியோ பதிவு பண்ணி வச்சுங்க. இதெல்லாம் பார்த்துட்டுங்க அப்படியே வெளியே வரலான்னு வரையில் வித விதமாக விதமாக ஒவ்வொரு ஒவ்வொரு கலர் இல்லைங்க, சூப்பராக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பெல்ட்டுங்க.
பர்ஸு, அதே மாதிரி கவரிங் நகைகள்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. இப்போ நான் அதை பார்க்க போகிறோங்க. இந்த பெல்ட்டு வந்துங்க என்ன ரேட்டு போட்டிருந்தாங்க? ரேட் நம்ம பதிவு பண்ணுமே, இருங்க பார்ப்போம். ரேட் பதிவு பண்ணோம். சென்ட்டு வந்து 200 ரூவாய்ங்க. இப்போ பெல்ட்டோட ரேட்டை பதிவு பண்ணாம விட்டோம். இது சென்ட்டு பாக்கெட் வந்து சென்ட்டு வந்து 200 ரூவா, 300 ரூவா, ரெண்டு கலர்லேயும் வச்சுருந்தாங்க, ரெண்டு ரேட்லேயும் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்களா? அந்த பக்கம் 300 ரூவாய்ங்க, 500 ரூவா பர்ஸ் இருக்குங்க எல்லாமே. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், கவரிங் நகை, தங்க நகை மாதிரியே அப்படி தக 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 தகன்னு அந்தளவுக்கு மின்னுச்சுங்க. அதில் விட ஒன்று ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அடுத்து நெக்லஸ் வச்சுருந்தாங்க. அப்பா ஒரிஜினல் நெக்லஸ் கிட்ட நிற்க முடியாதுங்க, அந்தளவுக்கு கலரிங்க, அந்தளவுக்கு கண்ணை பறிச்சுதுங்க. ஃபுல்லாக எல்லாமே தங்க கோட்டிங் போட்டதுங்க. ஃபுல்லாக 200 ரூவா தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேனுங்க. இது பாருங்கள், வளையல் பாருங்கள், செயினுங்க, சின்ன சின்ன செயின். அந்த பார்த்தீங்களா சொன்ன பார்த்தீங்களா, அந்த நெக்லஸ் இதுதாங்க. அப்படியே ஒரிஜினல் நெக்லஸ் மாதிரிங்க, சூப்பராக இருந்ததுங்க. இது பாருங்கள், ஃபுல்லாக இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே 50 ரூபா தானுங்களா. அந்தந்த இடத்துல அந்தந்த ப்ரைஸ் ரேட்டு வச்சிடுறாங்க. பர்ஸுங்க, ஜென்ஸ் பர்ஸு 300 ரூவாய்ங்க. எந்த கலரில் நமக்கு இல்லைங்க, எல்லா கலர்லேயும் வச்சுருந்தாங்கன்னா பாருங்களேன் எப்படிங்க சூப்பராக இருக்குது பாருங்க. ஆனால் இந்த பக்கம் அதெல்லாம் பாட்டு நீங்கள் டயர்டாக அந்த பக்கம் வந்தீங்கன்னா நமக்கு தேவையான அனைத்து ஃபுட்டுமே இருந்ததுங்க. சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. ஆனியன் பக்கோடாவிலேருந்து கேக்குலேருந்து எல்லாமே இருந்ததுங்க. நம்ம இது வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு தானுங்க. ஈரோடு டர்மரிக் ஹோட்டலுங்க. இந்த டர்மரிக் ஹோட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டலிங்க, பெருந்துறை ரோடு திண்டலில் இந்த டர்மரிக் ஹோட்டல் இருக்குதுங்க. காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 10 மணி வரைக்கும் சொன்னாங்க. ஜூலை 25, 26, 27 3 நாளுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி ஈரோடு சார்ந்த தகவலை பார்க்குறக்கு நம்ம Nantha Food and Travel channel வந்து மறக்காமல் லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து நம்ம ஈரோடு சுற்றி நடக்கக்கூடிய நல்ல நல்ல தகவலை, இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உங்களுக்கு நாங்கள் முன்கூட்டியே சொல்லுவோங்க. நன்றி, வணக்கமுங்க.